வணக்கம் அன்பு நண்பர்களே, Om astro tamil நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இப்போ பார்க்க போகிற பலன்கள் பார்த்திங்கன்னா மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோங்க. அப்போ இந்த மார்கழி மாதத்தில் அவ்வளவு என்ன தான் சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுர் மாதம்னே சொல்லுவாங்கங்க. ஏன்னா தனுசு ராசியில் சூரியனுடைய பிரகாசம் வந்து இருக்க போகுது. இந்த தமிழ் மாதங்களில் மார்கழி என்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இறைவனுக்கு உரிய மாதமாக விளங்குதுங்க. இப்போ மற்ற மாதங்களில் ஒரு நாளோ ஒரு கிழமையோ மட்டுமே இறைவனுக்கு உகந்ததாக இருக்குங்க. ஆனால் மார்கழி பார்த்தீங்கன்னா அது மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு உகந்ததாகவே இருக்குதுங்க. அப்போ இந்த மார்கழி மாதத்தை வந்து தேவர் மாதம் என்றும் குறிப்பிடுவாங்கங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கடவுளை வழிபடும் மாதம்னே சொல்லலாம் இந்த மாதத்தை. அப்போ இறைவனை வழிபடுவதற்காக இந்த மாதம் ஒதுக்கப்பட்டுள்ளதா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் உண்மைதான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இருள் நீங்கி ஒளி பிறக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. அப்போ இருளோட கடைசி பாகம்தான் இந்த மார்கழி மாதம். அப்போ தை மாதத்திலிருந்து ஒளி பிறக்கக்கூடிய ஒரு காலமாக இருப்பதால் இது வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருள் வந்து நீங்கக்கூடிய ஒரு மாதம் என்பதால் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இறைவனுடைய வழிபாட்டிற்கு மிக சிறந்த ஒரு மாதமாக இருக்குங்க. இப்போ சைவ ஆலயங்கள்லையும் வைணவ ஆலயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே வந்து பூஜை ஆராதனை எல்லாமே நடத்தப்படுங்க. அப்போ மேலதாள வாத்தியங்கள் எல்லாமே முழங்கப்படும். சிவாலயங்களில் பார்த்தீங்கன்னா திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சியும், விஷ்ணு ஆலயங்களில் திருப்பாவையெல்லாம் பாடப்படுங்க. அப்போ அந்த மாதம் முழுவதுமே வந்து திருப்பாவை பாடப்படுங்க. இப்போ மனிதர்கள் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நாளாக இருக்குங்க. அப்போ தை முதல் ஆனி வரையில் உள்ள காலம் பார்த்தீங்கன்னா பகல் எனவும், அதாவது இருள் நீங்கி ஒளி பிறக்கக்கூடிய ஒரு காலம். இந்த காலகட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தை முதல் ஆனி வரை பகலாக இருக்குங்க அங்கே அவங்க தேவர்களுக்கு. ஆடி முதல் மார்கழி வரை உள்ள காலம் பார்த்தீங்கன்னா இரவு காலமுங்க. அப்போ இந்த மார்கழி வந்து இரவு காலமாக இருப்பதால் இந்த இரவு முடியக்கூடிய ஒரு எண்ட் ஆஃப் செஷனில் இருக்கிறதுனால இந்த மாதத்தை வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் பரிசுத்தமாகுங்க. அதே போல் நம்மளுடைய கெட்ட சிந்தனைகள் எல்லாமே தவிர்க்கப்படும். அதே போல் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் இதில் ஈடுபடும் பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன்லாம் கிடைக்கக்கூடுங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மிக சிறந்த ஒரு மாதம்னே சொல்லலாம். அது அதே போல் இந்த மார்கழி பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மிகவும் ஸ்பெஷல்னே சொல்லலாமுங்க. அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குதுங்க இந்த மார்கழி மாதம். அப்போ எல்லா இடத்துலையுமே விரதங்களில் பார்த்திங்கன்னா ஏன் பெண்கள் முன்னிலைப்படுத்துகிறாங்க அப்படின்னா, பெண்கள் பார்த்திங்கன்னா எதற்குமே ஒப்பிட முடியாத ஒரு உயரிய உன்னதமான ஒரு படைப்புன்னு சொல்லலாமுங்க. அப்போ சாஸ்திரங்களும் நம்மளுடைய சாஸ்திரங்களும் வேதங்களும் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெண் பார்த்திங்கன்னா ஆறு விதமான தன்மைகளை கொண்டு இருக்கிறாருங்க. அவளே தெய்வமாகவும் இருக்காங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா மனைவியாகவும் குருவாகவும் நண்பனாகவும் ஆசானாகவும் போதகனாகவும், அதாவது போதகன்னா செயல்திறனாகவும் ஒரு ஆணுக்கு அமைகிறாருங்க. அந்த பெண்ணுடைய ஆரோக்கியம் நன்றாக இருந்தால் மட்டும்தான் ஒவ்வொரு குடும்பமுமே ஆரோக்கியமாக இருக்குங்க. ஆகவே தான் பெரும்பாலான விரதங்களில் பெண்களுடைய பங்கு பார்த்திங்கன்னா அதிகம் உள்ளதுங்க.
இப்போ நம்ம மார்கழி மாதத்திற்கு உண்டான கிரக நிலைகளை பார்த்துருவோங்க. மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பயணம் செய்வாருங்க சஞ்சரித்து. அதே போல் இந்த மார்கழி இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு இடம் மாறுவாருங்க. செவ்வாய் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில் வந்து அமர போகிறாரு. செவ்வாய் அதே போல் பன்னிரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு இடம்பெயர்ச்சி ஆவாருங்க. புதன் விருச்சக ராசியில் இப்போ அமர்ந்திருக்காரு. இருபத்தி மூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு இடம்பெயர்ச்சி ஆவாருங்க. அதே போல் குரு மேச ராசியில் பயணம் செய்வாங்க இந்த மாதம் முழுவதும். சுக்கிரன் துலாம் ராசியில் இப்போதைக்கு இருக்கார். இப்போ மார்கழி பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து விருச்சக ராசிக்கு மாற போகிறாருங்க. சனி கும்பராசிலேயே பய இருந்து அமர்ந்து பயணம் செய்ய போகிறாங்க. ராகு மீன ராசியில இருந்து பயணம் செய்வாருங்க. கேது பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் பயணம் செய்வாருங்க இந்த மா இந்த மாதம் முழுவதும். அப்போ இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா மேசம் முதல் மீனம் வரைக்குண்டான பலன்களை தான் நம்ம இந்த மார்கழி மாதத்திற்குண்டான பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ நம்ம டீட்டெயில்டாக நம்ம இந்த மார்கழி மாதத்திற்குண்டான பலன்களை முழுவதுமாக நம்ம பார்ப்போம்ங்க. அறிவுத்திறனை அள்ளித்தரக்கூடிய புதனை அதிபதியாக கொண்ட கன்னி ராசி கன்னி லக்கண அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசிக்கு இரண்டில் சுக்கிரனுடைய ஆட்சி பெற்று மூணுல செவ்வாய் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதால் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலம்ங்க. அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மார்கழி மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டங்கள் நிறைந்த ஒரு மாதம்னே சொல்லலாமுங்க. அந்த அளவுக்கு மிக சிறப்பான ஒரு மாதமாக இருக்குது. நவீனகரமான பொருட்களை வாங்கி வாய்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டாகுதுங்க. அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்களே வந்து பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நிதி நிலைமை உங்களுக்கு மிக அற்புதமாக இருக்குது. பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் நீங்கள் உறுதியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லைன்னா கடந்த கால கடன் பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக விலகி மன நிம்மதி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த மாதம் உண்டாக போகுதுங்க. அப்போ நாலுல சூரியனும் ஏழுல ராகு சஞ்சரிப்பதால் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டங்கள் நன்மை தருங்க. அப்போ கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. உங்கள் இருவருக்கும் அந்யோன்யம் சற்று குறைந்து காணப்படுங்க. கொஞ்சம் பேச்சில் நிதானத்தோடு இருங்க. உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருப்பதால் பேச்சில் பொறுமையை கடைபிடிப்பது மிக நல்லதுங்க. தொழில் விஷயங்களில் புதிய யுக்திகளை எல்லாம் நீங்கள் பயன்படுத்தி ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. சின்ன சின்ன எதிர்ப்புகள் தானே அப்படின்னு எதையுமே நீங்கள் அலட்சியப்படுத்தாதீங்க. அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல சிக்கல்களை ஏற்படுத்தி விடுங்க. கொஞ்சம் கவனமுடன் இருங்க. இருசக்கர வாகனத்தில் பார்த்தீங்கன்னா நீண்ட தூரம் செல்வதையெல்லாம் தவிர்த்து விடுங்க. அரசாங்க ஊழியர்களாக இருந்தீங்கன்னா கடுமையான சோதனைகளுக்கு எல்லாமே இந்த காலகட்டங்கள் அலைய வேண்டி இருக்கும். அதனால் கவனமுடன் இருங்க. எச்சரிக்கையோடு முதலீடு செய்யுங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே. நண்பர்களாக இருந்தால் கூட கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருங்குங்க இந்த காலகட்டங்களில். குடும்பத்தை பொறுத்தளவுக்கு மனம் மகிழும்படியான நிகழ்ச்சிகள் எல்லாம் இந்த காலகட்டங்கள் நடக்குமுங்க. இப்போ வீடு வாகனம் வாங்கக்கூடிய ஒரு எண்ணம் எல்லாமே அதிகரிக்கக்கூடும். சிலருக்கு அதற்கான முயற்சிகள் எல்லாம் நீங்கள் ஈடுபடுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் கொஞ்சம் அனுசரித்து செல்வதன் மூலமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் சற்று அதிகமாக உண்டாகக்கூடுங்க.
உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு ஏற்படக்கூடுங்க. நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா சாதுரியமாக உங்களுடைய பேச்சாற்றல் மூலம் பார்த்தீங்கன்னா எல்லா காரியங்களையுமே வெற்றிகரமாக செய்து முடித்துக் கொள்வீங்கங்க. பண வரத்து உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்குங்க. சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகுதுங்க. மனதில் சந்தோஷம் உண்டாகும். எந்தவித பிரச்சனை வந்தாலும் அதை எளிதாக சமாளித்து முன்னேறி செல்லக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களிடம் காணப்படுங்க. அப்போ தெளிவான முடிவுகள் உங்களுக்கு எடுப்பதற்குண்டான எல்லா காரியத்திலையும் சாத்தியம் உண்டாகுதுங்க. அது சாதகமாக முடியக்கூடுங்க. அரசியல் துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கக்கூடும். மரியாதை, அந்தஸ்து இது எல்லாமே உங்களுக்கு உயரக்கூடுங்க. எதையுமே பார்த்தீங்கன்னா செய்து முடிக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டாகுங்க. பெரியோர்கள் மூலம் பார்த்தீங்கன்னா காரிய அனுகூலம் எல்லாம் உண்டாக போகுது. உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நல்ல காலமுங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்விக்கான செலவுகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் கூடுங்க. அப்போ சக மாணவரிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களும் நிச்சயம் கிடைக்க போகுதுங்க இந்த காலகட்டங்களில். நிதி நிலைமையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ருண ரோகஸ்தானமான ஆறுல சனி சஞ்சரிப்பதால் பண வரவுகள் எல்லாமே உங்களுக்கு மிக திருப்திகரமாக இருந்து அனைத்து விதமான தேவைகளுமே உங்களுக்கு இந்த மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு பூர்த்தியாகும்னே சொல்லலாமுங்க. அப்போ நிதி நிலைமையில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மிக அற்புதமாக இருக்குங்க. ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படக்கூடும். யோகா, தியானம் போன்ற செயல்பாடுகள் எல்லாம் ஈடுபட்டுவாங்க. ஆரோக்கியம் நல்லபடியாக முன்னேறும். அதே போல் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் இந்த மாதம் நடைபெறுமா அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதம் திருமணம் மார்கழி மாதத்தில் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் திருமணத்திற்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் பண்ணலாம். குரு வக்கரகதியில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் ஒரு மங்களகரமான சுபகாரியங்கள் எல்லாம் கைகூடி வரக்கூடிய ஒரு யோகம் உண்டாக போது. பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் நல்லா ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலம்னே சொல்லலாமுங்க. தொழில் வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் எதிர்பார்த்த பண உதவிகள் உங்களுக்கு தக்க நேரத்தில் வந்து கிடைக்குங்க. அப்போ திறமைக்கு வாய்ந்த வேலைகள்லாம் உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் உங்களுடைய திறமையான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடும் வாய்ப்பு. அதே போல் உங்களுடைய தொழிலில் பார்த்தீங்கன்னா திறமையான வேலையாட்கள் எல்லாமே உங்களுக்கு இணையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. புதிய ஆர்டர்களை நீங்கள் துணிச்சலோடு எடுத்து நல்ல நிலையினை எல்லாம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா அதிகாரிகள் எல்லாம் ஆதரவாக உங்களுக்கு இருப்பாங்க. அதில் சிறப்பாக இருப்பதால் நீங்கள் எடுக்கின்ற எந்த பணிகளாக இருந்தாலும் திறம்பட செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களிடம் காணப்படும். அதில் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான பலன்களும் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அடுத்தவர்களுடைய நலனுக்காக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்குங்க. இப்போ சொத்துக்களை வாங்கும் போது பார்த்தீங்கன்னா விற்கும் போதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லதுங்க. இடமாற்றம் உங்களுக்கு உண்டாகலாமுங்க. அப்போ ஆடை ஆபரணம் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகுது. தொழில் வியாபாரம் சற்று நிதானமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் இருந்தால் கூட தொழில் தொடர்பான செலவுகளும் உங்களுக்கு அதிகமாக கூடுங்க.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வியாபாரிகள் சரக்குகளை வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து கவனித்து வாங்குவது, பாதுகாப்பாக வைப்பதும் நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருந்தாங்கன்னா கூடுதலான ஒரு பணியாற்றல் வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கட்டாயமெல்லாம் ஏற்படும். பதவி உயர்வு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கலாமுங்க. சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது நல்லதுங்க. சகோதரர்கள் வகையில் உதவிகள் கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதங்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமுடன் இருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் இந்த மாதம் உங்களுக்கு முற்றிலும் விலக கொடுங்க. நீங்கள் கேளிக்கை விருந்து நிகழ்ச்சிகளெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் ஏற்பட போகுது. மார்கழி மாதம் உங்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்கிர தெய்வங்களை வழிபடுவது, ஆதரவற்றவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைய போகுதுங்க. நன்றி, வணக்கம்.